வணக்கம், நமஸ்காரம். நான் சுகவனம் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, Iyer life or Brahmin life. இப்போ Thug Life அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கு. Thug Life அப்படின்னா என்னென்னா, நான் வந்து தக் லைஃபுக்கு மீனிங், தக்கு அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் நான் சர்ச் பண்ணி பார்த்தேன். சர்ச் பண்ணி பார்த்தா தக்னா குண்டர்கள், கொள்ளைக்காரர்கள் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ அப்போ அந்த தக் லைஃப்ங்கிற படம் என்னென்னா, அந்த மாதிரி குண்டாஸ் ஆக்ட், இப்போ குண்டாஸு, கொள்ளைக்காரர்கள், அந்த கொள்ளை கொள்ளை போதை மருந்து கடத்தல், இந்த மாதிரி விஷயத்தில் ஈடுபடுபவர்கள்லாம் தக்கு அப்படிங்கிறது. Thug Life அப்படின்னா அந்த மாதிரி இந்த கொடூர செயல்களில் ஈடுபவர்களை பற்றி கதை. இப்போ நிறைய கதைகள் பார்த்திங்கன்னா, அந்த காலத்தில் நாயகன் எடுத்துட்டாலுமே பார்த்திங்கன்னா ஒரு டான் அந்த மாதிரி கதை. ஸோ அந்த மாதிரி வந்து சமுதாயத்துக்கு ரொம்ப நல்லது செய்கிறவங்கன்னு சொல்கிறத விட ரவுடிகளாகவும் முரடர்களாகவும் காட்ஃபாதராகவும் அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்கள பற்றி தான் நிறைய படம் எடுக்கிறாங்க. இது வந்து ஒரு சின்ன விஷயமாக தான் இருக்குது. இப்போ வரைக்குமே அப்படி தான் வந்துட்டுருக்கு. இப்போ கூட முன்ன விக்ரம்னு ஒரு படம் எடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போதை மருந்து, கள்ள க கடத்தல், மெத்த மெத்தப்பட்டமேன் இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வேண்டாத சமுதாயத்துக்கு தேவையில்லாத விஷயங்களை பற்றி தான் படம் எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ நம்ம ஐயர் லைஃப் ஆர் பிராமின் லைஃப்னு சொல்கிறோம். இப்போ ஒரு பிராமணர்கள் ஒரு சிறு குழந்தையாக பிறக்கிறதுலேருந்து கல்வி கற்று பள்ளிக்கூடங்களில், கல்லூரிகளில், அப்புறம் வந்து வேலைவாய்ப்புக்கு எங்கேயாவது தேடி அந்த வேலையில் சேர்ந்து, அப்புறம் திருமணமாகி குழந்தைகளோட சந்தோஷமாக அப்பா அம்மாவோடலாம் இருந்து தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கிற வாழ்க்கை பயணத்தில் என்னென்ன கஷ்டங்கள் சந்திக்கிறாங்க அப்படிங்கிறது தான் Iyer life or Brahmin life. இந்த மாதிரி ஒரு கதை எழுதணும் அப்படிங்கிறது தான் எனக்கு ஆசை. எனக்கு தெரிஞ்ச நண்பர்கள் பிராமணர்கள் இதுக்கு உதவி செய்யறதுனாலும் செய்யலாம், அவங்களுக்கு தெரிஞ்ச ஐடியாஸ் சொல்லலாம். உண்மையாகவே பார்த்திங்கன்னா இந்த அறுபது எழுபது வருஷங்களாக பிராமணர்களுக்கு பலவித எதிர்ப்புகள், கொடுமைகள் இழைக்கப்பட்டிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் வந்து பலர் வந்து தவறாக பேசுகிறாங்க. தமிழ்நாட்டில் அதுவும் பார்த்திங்கன்னா பிராமணர்களை பார்ப்பனர்கள் அப்படின்னு சொல்லி திட்டக்கூடிய ஜாதி வெறியுள்ள கூட்டம் ஒன்று நிறையவே இருக்குது. அவங்க எதுக்கு அந்த பிராமணர்களை கேட்டால் கேட்டால் அந்த காலத்தில் பிராமணர்கள் கொடுமை கொடுமை பண்ணாங்க, அவங்க தான் ஜாதியை பிரித்து வச்சாங்க, இந்த மாதிரி ஏகப்பட்ட கட்டுக்கதைகள். அதான் எப்பயுமே ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லணும், ஒரு ஜாதிக்கென்றோ ஒரு மதத்துக்கென்றோ பொதுவான விஷயங்கள் எதுவுமே கிடையாது. ஒரு மதத்துலையா இருக்கட்டும், ஒரு ஜாதியிலையா இருக்கட்டும், ஒருத்தன் தீவிரவாதியாக இருப்பான், ஒருத்தன் பயங்கரவாதியாக இருப்பான், ஒருத்தன் கொலைகாரனாக இருப்பான், ஒருத்தன் வந்து கள்ளக்கடத்தல் பண்ணுறவனாக இருப்பான். அதனால் அந்த மதத்தில் இருக்கிற எல்லாருமே கள்ளக்கடத்தல் பண்ணுவாங்க, போதை மருந்து கடத்துவாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு மதத்தில் ஒருத்தர் தீவிரவாதியாக இருந்தால் அந்த மதத்தில் எல்லாருமே தீவிரவாதியாக பயங்கரவாதியாக பாம்பு வைப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி தான் எந்த ஜாதிக்கும் எந்த மதத்திற்கும் எந்த இனத்திற்கும் அது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா ஒருவன் செய்யும் தவறை எல்லாரும் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ ஹிட்லருங்கிற கொடுங்கோல் மன்னன் வந்து அறுபது லட்சம் எழுபது லட்சம் பேரை கொன்றான். இப்போ அவன் பிறந்த ஒரு ஜாதியோ ஒரு மதமோ சொல்லி எல்லா கிறிஸ்தவர்களும் அறுபது லட்சம் எழுபது லட்சம் பேரை கொல்லுவாங்கன்னு சொல்ல முடியுமா? அதெல்லாம் கிடையாது. அதே மாதிரி அன்றைக்கி ஹிட்லர் கொன்னான், அதுக்கோசரம் வந்து நான் வந்து கிறிஸ்துவ மதத்தில் இருக்கிறவனை பழி வாங்குவேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஸோ அவன் தனிப்பட்ட முறையில் கொன்றான், அதனால் அந்த மாதிரி கொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு வந்தோம். அதே மாதிரி தான் ஒவ்வொன்றுலையும் அந்த மாதிரி பிராமணர்களை பற்றி தவறான கருத்துக்கள் ரொம்ப பரப்பப்பட்டுருக்கு. அதனால பார்த்தீங்க, அதே மாதிரி அரசாங்கமும் கூட பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு அப்படின்னு செய்யுது. இது பிராமணர்களை ஃபார்வர்டு காஸ்ட் அப்படிங்கிறாங்க. இந்த ஃபார்வர்டு காஸ்ட் பிராமணர்கள் மட்டும் இல்லை, எண்பதுக்கும் மேற்பட்ட ஜாதிகள் இருக்குது. இந்த ஜாதிகளின் அடிப்படையில் இதை இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு, கல்வி வாய்ப்பு, தொழில் வாய்ப்பு எல்லாத்துக்கும் சலுகைகள். எப்பயுமே நான் எப்பயுமே சொல்லுவேன், ஜாதி மத அடிப்படையில் எதுவுமே பண்ணக்கூடாது. நான் ஜாதிகளை ஒழிக்க வேண்டும் என்றால் ஜாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு, வேலைவாய்ப்பு எல்லாம் எடுத்துடணும். எல்லாமே திறமையின் அடிப்படையில் மெரிட் பேசிஸில் கொடுக்கணும். அப்போ தான் வந்து ஒரு நேர்மையான வாழ்க்கை, நேர்மையான லைஃப் இருக்கும். அது மாதிரி தான், அதுதான் ரொம்ப நல்லது. அதே மாதிரி இன்னொன்று, சில பேர் மேலே தேவையில்லாமல் பிராமணர்கள் மாதிரி வெறுப்புணர்வு. நான் ட்விட்டர்லேயே சில பேர் பார்த்தீங்கன்னா பிராமணர்களுக்கு கண்ணா பின்னான்னு பேசிகிட்டு இருப்பான். அவனோட ஒருத்தனோட ட்விட்டர் பேஜ் போய் பார்க்குறேன், பிராமணிசம் is terrorism அப்படின்னு எழுதி வச்சுருக்கான். அது என்ன தீவிரவாதமாக இருக்கிற அளவுக்கு பிராமணர்கள் செய்யக்கூடிய காரியங்கள் ஒன்றுமே கிடையாது. அவங்க எப்பயுமே சமுதாயத்துக்கு நன்மை செய்யணும்னு தான் நினைக்கிறவங்க. அந்த காலத்துலேயே பார்த்தீங்கன்னா இப்போ இவரு சொல்லுவார், அப்துல் கலாம் ஐயா எனக்கு படிக்க வைத்தது ஒரு நல்ல ஒரு வைத்தியநாதன் ஐயர், அந்த மாதிரி அது ஒரு ஐயர் தான் எனக்கு வந்து நல்ல கல்வி கற்றுக் கொடுத்தாருன்னு. அம்பேத்கர் அம்பேத்கர் ஆதரித்த ஒரு நல்ல பிராமணர் தான். அதே மாதிரி சுதந்திர தியாகிகளாக நிறைய பேர் இருந்திருக்காங்க. தமிழை பாதுகாக்க உ வே சுவாமிநாத ஐயர் பாடுபட்டிருக்காரு. இந்த மாதிரி தன்னுடைய மாபெரும் க கவிகளால், மகா கவிகளால் சுதந்திரத்தை பரப்பின மகாகவி பாரதியார், சுப்பிரமணிய பாரதியார் ஒரு பிராமணர் தான். வீரமாக வந்து வெள்ளையனை வந்து எதிர்த்து கொன்ற ஆஷ்துரையை கொன்ற வாஞ்சிநாதன் ஒரு பிராமணன் தான். இத்தனைக்கும் அவர் அப்போ தான் ரீசெண்டாக கல்யாணம் ஆயிருந்தது. ஒரு அஞ்சு பேர் சீட்டை போட்டு குலுக்கி யார் போய் அவரை கொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அந்த ஆஷ்துரைங்கிறவன் ரொம்ப கொடுங்கோலர். இப்போ என்னென்னா, இங்கே ஆங்கிலேயரில் இங்கே எதுக்கு வந்தாங்கன்னா சுரண்டி சாப்பிட வந்தாங்க. ஒரு நூறு பேர் வந்தால் அங்கே இருக்கிற பொறுக்கி ரவுடி எல்லாம் வேஷம் போட்டுட்டு இங்கே வந்து இங்கே இருக்கிற மன்னர்களை ஏமாற்றி, அவன் நோக்கமே அந்த திருடர் கும்பல்லாம் ஒரு இடத்துல போனால் எப்படி பார்க்கும், இந்த இடத்த எப்படி கொள்ளையடிக்கலான்னு அந்த மாதிரி பார்த்து நானூறு ஐநூறு வருஷமாக அப்படியே நமக்குள்ளே குழப்பத்தை விளைவிச்சு ஒருத்தனுக்கு ஒருத்தனை அவன் வந்து அவன் ரவுடித்தனம் பண்ணக்கூடிய ஆட்கள். அந்த ரவுடித்தனம் பண்ணி ஒரு அரசருக்கு போய் சப்போர்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணி அப்புறம் அப்பயே பார்த்தீங்கன்னா கால்டுவெல்னு இருந்தான். அவன் அந்த ஊரில் வந்து ரொம்ப சில பேர் சொல்கிறாங்க கால்டுவெல் வந்து ஒரு ஒரு ரவுடியாக சுற்றிட்டு இருந்தான், அவனுக்கு ஒன்றும் பெரிய படிப்பறிவுலாம் இல்லை அப்படின்னு. சில பேர் அவன் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருக்காங்கிறாங்க. அவன் வந்து என்னென்னா இந்த பிராமணர்களை வந்து அழிக்கணும்னு முடிவு பண்ணுறான். அவனை வந்து அவனுக்கு ஒரு குரூர புத்தி, கொடூர புத்தி. அவனுக்கு என்னென்னா இந்த இது கிறிஸ்தவ மதத்தை பரப்பணும், அதே மாதிரி இது இந்த இந்தியாவிலேருந்து கொள்ளையடிக்கணும். அதுதான் இப்போ ரீசெண்டாக ஒரு படத்தில் கூட சொல்லுவாங்க, ஆங்கிலேயர் வரலைன்னா நம்மலாம் பிச்சை எடுத்துகிட்டு இருப்போம் அப்படின்னு. ஆங்கிலேயர்கள் இங்கே பிச்சை எடுக்க தானே வந்தாங்க. பிச்சை எடுக்க மட்டும் வரல, கொள்ளையடிக்க வந்தார்கள் அவங்க. அப்ப பாருங்கள், வெறும் நூறு பேர் வந்து இறங்கி கல்கத்தாவில் வந்து இறங்கி நானூறு வருஷத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கிளைகளை பரப்பி என்னென்ன கொடுமை செய்ய முடியுமோ அது மூலம் முகலாய படைப்பில் ஒரு மிகப்பெரிய கொடுமை பாரத தேசத்துக்கு வந்தது. அதை விட கொடுமையாக அந்த ஆங்கிலேயர்கள் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த முகலாயர்கள் கடைசியாக இருந்த அவுரங்கசீப் அவர் வந்து பல்வேறு கொடுமைகள் இந்த உலகத்துக்கு பண்ணனாலும் மக்களுக்கு பண்ணனாலும் அவருடைய ஆட்சியோட முகலாய ஆட்சி முடிஞ்சு போனது. அந்த அவுரங்கசீப்போட பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து ஆங்கிலேயர் ஆட்சி தான் வந்தது. அதே மாதிரி இங்கே திப்பு சுல்தான் அவனும் வந்து ஜெயலலிதா அவர்கள் இருந்த ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் ஒரு தீபாவளி அன்னைக்கு காலையில் போய் எட்நூறு பேரை கொன்றதா சரித்திரம் இருக்குது. கொடூரமான கொலைகள் சாதாரண தீபாவளி அன்னைக்கு. அதனால தான் ஜெயலலிதா போன்றவர்களுடைய பரம்பரையெல்லாம் தீபாவளி கொண்டாட மாட்டாங்க. அந்த மாதிரி கொடூரங்கள்லாம் இருந்திருக்கு. இந்த மாதிரி பிராமணர்களை கொல்லுதல், அந்த மாதிரி மற்ற இந்துக்களை கொல்லுதல்ங்கிறது நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி பிராமண வெ வெறுப்பு, பிராமண துவேஷங்கிறது ஒரு இரநூறு ஆண்டுகள் முன் கால்டுவெல் போன்றவர்களாலே விதைக்கப்பட்டது. அவங்க எப்படின்னா அந்த மத மாற்றத்துக்கு, கிறிஸ்துவ மத மாற்றத்துக்கு முயற்சி பண்ணும்போது இதுக்கு முதல் தடையாக இருப்பது பிராமணர்கள் தான் அப்படின்னு கண்டுபிடிச்சி, பிராமணர்கள் வந்து ஒரு நேர்மையானவர்கள், நீதி தர்மம் பக்கம் இருப்பவர்கள், தர்மத்தின் பக்கம் தான் எப்பயும் இருப்பாங்க. தர்ம சிந்தனைலாம் எல்லாருக்கும் எடுத்து சொல்லுவாங்க. எல்லோருக்கும் நல்லதே நினைப்பாங்க. எல்லார் மேலும் அன்பு செலுத்துவாங்க. தன்னுடைய அறிவாலும் ஆற்றலாலும் திறமையாலும் மற்றவர்களை வளர்த்து விடணும்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு ஞானம் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் அப்படி இருக்கிற பிராமணரோட வாழ்க்கையை வந்து இன்றைக்கி மிகவும் கஷ்டமான நிலையை வந்து இன்றைக்கி அரசாங்கமும் இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாடு சூழ்நிலும் செய்து வச்சிருக்கு. அறுபது எழுபது வருஷமாக பிராமண வெறுப்பை விதைத்து பிராமணர்களை எதிர்த்து பேசி என்னமோ பிராமணர்களால் தான் உலகத்தில் எல்லா கெடுதலுமே வந்து இந்த மாதிரி தவறான சிந்தனைகளை பரப்பி, அதுவும் நிறைய பேர் அறிவு இல்லாத பகுத்தறிவு சில பேர் நம்பின்னு இருக்காங்க. அதை இந்த மாதிரிலாம் பொய் பொய்யா சொல்லி சில பேர்லாம் எழுதி இந்த மாதிரி எத்தனையோ ச என்ன சொல்ற என்ன சொல்ற வரலாற்று கோள கோளாறுகள் இந்த மாதிரி தப்பு தப்பாக எழுத வேண்டியது, தப்பு தப்பாக பேச வேண்டியது. பிராமணர்கள் இப்போ எப்பயுமே நான் சொல்லுவேன், ஒரு ஜாதியையோ ஒரு மதத்தையோ நாம் வெறுத்து பேசவே கூடாது. தனி மனிதன் தவறு செய்யலாம், அதனால அந்த ஜாதியில் இருந்து எல்லாரும் தவறு செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஒரு தனி மனிதன் தவறு செய்யலாம், அதனால அந்த மதத்தில் இருக்கிற எல்லாரும் தவறு செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அதனால வந்து பிராமணர்கள் வந்து ஒட்டுமொத்தமாக ஒரு பிராமணன் தவறு செய்யலாம், அந்த தவறு செய்த பிராமணன் தண்டிக்கப்படுவான், அவ்வளோதான். ஆனால் பிராமணர்கள் நிறைய நல்லவர்கள் தான். வீர சாவர்கர் வீர சாவர்கர் பார்த்தீங்கன்னா அவர் தான் சுதந்திர போராட்டத்துக்கு வித்திட்டவர். பகத்சிங் மாதிரி போன்றவர்கள்லாம் வீர சாவர்கருடைய புத்தகங்களை படித்து தான் மோட்டிவேட் ஆகியிருக்காங்க. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வீர சாவர்கருடைய புத்தகங்களை படித்து அவரை நேரில் சந்தித்து அப்புறம் இந்தியன் நேஷனல் ஆர்மிலாம் அவர் ஆரம்பிச்சிருக்கார். ஸோ அந்த மாதிரி மாபெரும் சுதந்திர தியாகிகள் பிராமணர்கள் இருந்திருக்காங்க. நாட்டை காக்க பாடுபட்டிருக்காங்க. இப்பயும் கூட எங்கள் சொந்தக்காரர்களே சில பேர் வந்து இப்போ பிரா இராணுவத்தில் இருக்காங்க. இராணுவத்தில் வந்து நிச்சயம் இந்த நிறைய நானே இந்த ஊடகத்தில் பார்ப்பேன், தமிழ்நாட்டு ஊடகத்தில் அன்றைக்கி கூட ஒரு ஊடகத்தில் பார்ப்பனர்கள் வந்து படை இராணுவத்தில் இருப்பாங்க. இராணுவத்தில் நிறைய பேர் பிராமின்ஸ் இருக்காங்க.
இது ஒரு தவறான அபிப்பிராயம். இந்த மாதிரி தப்பு தப்பாக கருத்தை பரப்ப வேண்டியது. என்னமோ இப்போ பிராமணர்கள்லாம் ஒன்றுமே அன்றைக்கே அப்படி தான். இன்னொரு இதில் வந்து நான் ஒரு இதில் வாவு தமிழா மாதிரி ஒரு இதில் ஒரு ப்ரோக்ராம் பண்ணியிருந்தேன். நல்லா போயிருந்தது. அந்த ப்ரோக்ராம் ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு ஒரு எதிர் சேனல் வந்து, ஒரு நாத்திக சேனல் வந்து, பிராமணர்கள் ஒன்றுமே செய்ய மாட்டாங்க, வீட்டில் வேலையே செய்ய மாட்டாங்க, வெண்டு பேப்பரை படிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி தவறான கருத்துக்கள் இவங்களா மனசில் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு, என்னமோ பிராமணனால குடுமி வச்சுட்டு இருப்பான், அவனுக்கு ஒன்றும் தெரியாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா பிராமணன். நானே நாலு போஸ்ட் கிராஜுவேஷன் படிச்சிருக்கேன், பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன், அஞ்சு கிராஜுவேஷன் அப்போது. ஸோ ஐநூறு காலேஜில் கெஸ்ட் லெக்சர் பண்ணியிருக்கேன், இரநூத்தம்பது டிவி ப்ரோக்ராம் கேரியர் கைடன்ஸுக்கு பண்ணியிருக்கேன். பல நேரங்களில் பல இடங்களில் பாராட்டுகள் வாங்கியிருக்கேன். போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் பாராட்டு வாங்கியிருக்கேன், சிஎம் செல்லில் பாராட்டு வாங்கியிருக்கேன், எம்எல்ஏ கிட்ட எங்கள் லோக்கலில் பாராட்டு வாங்கியிருக்கேன். நிறைய பாராட்டுகள் வாங்கியிருக்கோம் நம்மளுடைய நல்ல செய்கைகள் மூலமாக. அந்த அதனால் செய்கைகள் சிறப்பாக இருக்கணும், அதுதான். ஸோ அந்த பிராமண வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கல்வி வாய்ப்புலேயும் வந்து ஃபார்வர்டு காஸ்ட் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்க ரொம்ப கஷ்டம். அதெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு படிப்பு முடித்து வந்தால் அதுக்கப்புறம் வேலை வாய்ப்பு, அப்புறம் திருமணத்துலேயும் இப்போ பார்த்தீங்கன்னா பிராமண பெண்களை வந்து காதல் திருமணம் செய்பவர்கள் அதிகமாகிட்டாங்க. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா பிராமண பசங்களுக்கு பொண்கள் கிடைக்கிறதில்ல, அது ஒரு பிரச்சனை இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து ஐயர் லைஃப், பிராமின் லைஃப்பில் இருந்துட்டு தான் இருக்குது. அதனால் Brahmin life or Iyer life is more tougher than thug life. <laughs> ஒரு முரடனும் ரவுடியும் கூட என்ன வேணால் பண்ணிவிடுவான். அவன் கொலை பண்ணுவான், கொள்ளை அடிப்பான், கற்பழிப்பான், போதை மருந்து கடத்துவான், சாராயம் விற்பான், என்ன வேணால் பண்ணுவான். அவன் ரெண்டு பேரும் வெட்டி கொடுப்பானா. பிராமணன் வந்து நேர்மையான வழி, எப்பயுமே நேர்மையாக வாழ்வதில் மிக கஷ்டமானது. ஸோ இதெல்லாம் பேஸ் பண்ணி ஒரு பிராமணன் எப்படி பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் இந்த தேவையில்லாமல் சமுதாய பிரச்சனைகள் இந்த சமுதாய அமைப்புகளால் அரசியல்வாதிகளால் உருவாக்கப்பட்டதில் கஷ்டப்படுறான் அப்படிங்கிறத பற்றி ஒரு கதை எழுதணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அந்த கதைக்கு மேலும் மூல விஷயங்கள் தரக்கூடிய, அதாவது அதில் வந்து ஒரு கருத்துக்களோ ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேரிங் இந்த மாதிரி செய்யறதுக்கு தயாராக உள்ள பிராமணர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம வந்து இது ஒரு மிகப்பெரிய லெவலில் ஒரு வெற்றியாக செய்யணும் அப்படிங்கிறது தான் என்னோடய நோக்கம். ஸோ அதனால் வந்து பிராமின் லைஃப் வந்து ஒரு நல்ல லைஃப். ஒரு சமுதாயத்துக்கு எப்பயுமே நல்லது செய்தல், சமுதாயத்துக்கு போதித்தல் அப்படிங்கிறது நம்ம எப்பயுமே வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த மாதிரி இப்போ பிராமணர்கள் எல்லா தொழிலையும் இருக்காங்க. சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறாங்க, காலேஜ் லெக்சராக இருக்காங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, பல லெவலில் பல தொழில் பண்ணுறாங்க. ஸோ எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதனால் எந்த ஜாதியையும் எந்த மதத்தையும் வெறுக்காதீர்கள். தனிப்பட்ட முறையில் யாரையும் வெறுக்க, நம்ம இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இருக்கோம். இப்போ நம்ம வந்து யார் மேலேயும் தவறான ஒரு வெறுப்போ கோபமோ செய்யக்கூடாது. ஒரு ஜாதியின் அடிப்படையில் வெறுக்கவே கூடாது. ஒரு மதத்தின் அடிப்படையில் வெறுக்கவே கூடாது. எந்த அளவுக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு உதவி பண்ணணும். அதுதான் இருபத்தொன்னாம் நூற்றாண்டுடைய மாபெரும் நோக்கம். அந்த லட்சிய பயணத்தில் எல்லோரும் சேர்ந்து இணைஞ்சு பயணப்படுவோம். ஸோ நல்லதே நினைப்போம். அதே மாதிரி இந்து மதத்தை பற்றி உயர்வாக பேசணும். இந்து மத வெறுப்பு எதிர்ப்பெல்லாம் சினிமாக்களில் காண்பிக்கக்கூடாது. இது வந்து நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வரேன். அதனால் எல்லா மதத்தையும் உயர்ந்துங்க பேசுங்க, எந்த மதத்தையும் தாழ்வாக பேசாதீங்க. அந்த மாதிரி நல்ல, ஏன் இப்போ தமிழ் படங்கள் நிறைய தோல்வி அடைஞ்சதுக்கு காரணமே பார்த்திங்கன்னா இந்து மத உணர்வுகளை கேலி செய்தல், இந்து மத வெறுப்பு போன்றவற்றை காண்பித்தல், ஜாதி வெறியை காண்பித்தல், ஜாதி பாகுபாடு இருக்குன்னு போ சொல்கிறது. இந்த மாதிரிலாம் இப்போ யாருமே ஜாதி பாகுபாடெலாம் ஜாஸ்தி பார்க்குறதே கிடையாது. இந்த மாதிரி இல்லாத கருத்தெல்லாம் சொல்லி சொல்லி தப்பு தப்பாக கருத்து சொல்கிறதுனால தான் தமிழ் படங்கள் சில படங்கள் ஓட மாட்டேங்கிறது. அதனால் நேர்மையாக நல்ல கருத்துக்கள் சொல்லுங்கள். இந்து மதத்தை போற்றி புகழுங்கள், எல்லா மதத்தையும் போற்றி புகழுங்கள். அந்த மாதிரி எடுத்தால் அவங்க படம் ஓடும். ஏன்னா இந்துக்கள் நிறைய இருக்கிற இந்த நாட்டில் இந்து மதத்தை திட்டினா, இந்து மதத்தை கேலி பண்ணால் எப்படி பார்ப்பாங்க? அதுதான் தமிழ் படங்கள் ஓட மாட்டேங்குது. அதனால தான் அவங்க வந்து ஆயிரம் கோடி ஐநூறு கோடி தாண்ட முடியல. இப்போ புஷ்பா டூ படம் பாருங்கள், அதில் ஜாத்ரா டான்ஸ் காமிச்சாங்க, இந்து மதத்தை ஆதரித்து காமிச்சாங்க, ஆயிரத்தி எட்நூறு கோடி வசூலாச்சு. ட்ரிபிள் ஆர் பாருங்கள், அதில் வந்து அந்த ரா ராம்சரண் தே தேஜா வந்து சண்டை போடும்போது கடைசியில் ஃப கிளைமேக்ஸ் ஃபைட்டில் வந்து ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி மாதிரியே வேடம் போட்டு அவ்வளோ அருமையாக வீரமாக ஃபைட் பண்ணார். அந்த காலத்தில் ரா ராமபிரான் எப்படி ஃபைட் பண்ணியிருப்பாருங்கிற அளவுக்கு ஒரு வீரத்தை காண்பிக்கும் அளவுக்கு ராஜமௌலியும் ராம்சரண் தேஜாவும் சிறப்பாக காமிச்சாங்க. ட்ரிபிள் ஆர் ஆயிரம் கோடியெல்லாம் நல்ல ஒரு நல்ல வசூல் பண்ணிது. ஸோ அந்த மாதிரி இப்போ இவர் நந்தமுரி பாலகிருஷ்ணா அகண்டா அந்த மாதிரி படங்கள்லாம் எடுத்தார். அதில் இந்து சனாதன தர்மத்தை போற்றி புகழ்ந்து பாடினார். நல்ல இப்போ அந்த மாதிரி ஒரு ஒரு படமே இப்போ பரமசிவன் பாத்திமான்னு ஒரு படம் வந்திருக்கு, அது கூட நல்ல படமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இப்போ நம்ம அடுத்து வந்து ஐயர் லைஃப் பிராமின் லைஃப் அப்படிங்கிற ஒரு கதையை எடுக்க போகிறோம். அது சினிமாவாக வந்தாலும் சந்தோஷப்படலாம், அது இல்லாட்டா ஒரு ஷார்ட் ஃபில்மாக எடுக்கலாம், இல்லை வந்து ஒரு இதுவாக வந்து டிவி ஃபில்மாக எடுக்கலாம். இது எதாவது நம்ம பண்ணலாம். இதுக்கு வந்து என்னென்ன கருத்து ஆலோசனைகள் உங்களால் கொடுக்க முடியுமோ கொடுங்க. இது ஒரு கேரக்டர் ஃபார்மேஷன் பண்ணி ஒரு பிராமண லைஃப்பில் இருக்கிற கஷ்டங்கள், முன்னேற துடிக்கும் ஒரு பிராமண இளைஞனுக்கு என்னென்ன கஷ்டங்கள் வருது, அவனை பிறக்கிறதுலேருந்து கடைசி வரைக்கும் இது ஒரு பாடமாக கொண்டு போகலாம். எப்படி தக் லைஃப்னு ஒரு ஒரு குண்டர்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு, கொலைகாரர்களுக்கு ஏற்படும் கஷ்டங்களை ஒரு என்ன சொல்கிற சேலஞ்சஸ் ஃபார் தக் லைஃப் என்னங்கிறது ஒரு படம் எடுக்கும்போது ஒரு உண்மையாலுமே சமுதாயத்துக்கு நன்மை செய்யும் ஒரு பிராமின் லைஃப் ஐயர் லைஃப் படமாக எடுக்கிறது தப்பில்லை. இதை பற்றி தங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்கள். இதுக்கு வந்து பிராமணர்கள் என்னென்ன ஆலோசனை செய்ய முடியுமோ செய்யுங்க. இப்போ நம்ம வந்து பிராமணர்கள்லாம் இணைஞ்சு இந்த மாதிரி ஒரு படம் எடுக்கலாம். அட்லீஸ்ட் ஒரு ஷார்ட் ஃபில்மாவது எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு டிவி இது யூடியூப் ஃபில்ம் அந்த மாதிரி எடுத்து நம்ம ரிலீஸ் பண்ணி எல்லாருக்கும் சர்க்குலேட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து பாம்பே சாணக்கியா மாதிரிலாம் பார்த்திங்கன்னா அவங்க நிறைய இது மொபைல் ஃபோனை வச்சே நிறைய சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் எடுக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் மொபைல் ஃபோனை வச்சே கூட எடுக்கலாம். இது வந்து பெரிய செலவு பண்ணணுங்கிற பயப்பட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. கதை கரு நம்ம ரெடி ஆயிடுச்சுன்னா ஒரு பிராமண வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், பிரச்சனைகள், அதாவது சேலஞ்சஸ்னு சொல்லுவாங்க. என்னென்ன சேலஞ்சஸ் வருது ஒரு பிராமண லைஃப்பை நம்ம லீட் பண்ணும்போது, பிறப்பிலேருந்து இறப்பு வரை. தமிழ்நாட்டில் என்ன சேலஞ்சு வருது, ஆல் ஓவர் இந்தியா என்ன சேலஞ்சு வருது, ஆல் ஓவர் the world என்ன சேலஞ்சு வருது, இதெல்லாம் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி காமிச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், பிராமணர்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ வந்து அந்த பெண்ணு கிடைக்காம நிறைய பிராமண பசங்க கஷ்டப்பட்டுருக்காங்க. அதுவே இப்போ ஒரு மிகப்பெரிய சேலஞ்ச் தான். இது மாதிரி ஒவ்வொரு சேலஞ்சும் எப்படி நம்ம ரிசால்வ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதை பற்றி மேலே மேலே பேசுவோம். இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு ஆரம்பம் தான் இது. இன்னும் பிராமணர்கள் சமுதாயத்துக்கு மிகவும் நன்மை செய்து வருகிறார்கள். பிராமணர்களை பற்றி தவறாக எண்ண வேண்டாம். பிராமணர்களை பற்றி தவறான சிந்தனைகள் வைத்துக்கொள்ள வேண்டாம். பிராமண வெறுப்பு, பிராமண துவேஷம் வேண்டாம். பிராமணர்களை பார்ப்பனர்கள் என்று சொல்ல வேண்டாம். ஏன்னா பிராமணர்களை பார்ப்பனர்கள் சொல்கிற எல்லாருமே ஒரு ஜாதி வெறியில் தான் இருக்காங்க. அந்த மாதிரி சொல்ல வேணாம். நான் எல்லாத்தையும் தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன். எல்லாரையும் ஒருத்தர் ஒருத்தர் அன்போடு பேசுவோம். அன்பு வழி, அமைதி வழி, அற வழி, அகிம்சை வழி, இனி இந்து மத வழியில் போவோம். இந்து மதம் பார்த்திங்கன்னா அது ஒரு அருமையான மதம், எளிமையான மதம், அமைதியான மதம், அன்பான மதம், ஒரு வன்முறை இல்லாத மதம். ஸோ அந்த மாதிரி பெண்களை காப்பாற்றுறதுக்கு போதனைகள் செய்யும் மதம், சிறுவர்களை காப்பாற்ற போதனை செய்யும் மதம். இந்து சனாதன தர்மத்திலேயே ஒரு போர் வந்தால் பெண்களையும் குழந்தைகளையும் கொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுதான் இப்போ யுனைடெட் நேஷன்ஸும் சொல்கிறாங்க. இந்த சனாதன தர்மத்தின் அடிப்படை கருத்துக்கள் தான் இப்போ யுனைடெட் நேஷன் டே எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி உலகம் முழுக்க நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வருஷமாக கோலோச்சி இருக்கும் இந்து சனாதன தர்மத்தை போற்றுவோம், புகழ்வோம். பிராமண குலத்தை போற்றுவோம், புகழ்வோம். பிராமின் லைஃப் ஹையர் லைஃப்ங்கிற கதையை ஒன்று எடுப்போம். எல்லாருக்கும் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம். நன்றி, வணக்கம்.